இன்றைய வேத வசனம் யாத்திராகமம் 17ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். மோசே ஒரு பலிபீடத்தை கட்டி அதற்கு ஜெகோவா நிசி என்று பெயரிட்டு. என் அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய வார்த்தை இன்று எங்களிடம் கடந்து வருகிறது. ஜெகோவா நிசி என்பதற்கு கர்த்தர் என் ஜெயக்கொடி ஆனவர் என்பதன் அர்த்தமாம். ஆம், எங்களுக்கு அவர் ஜெயக்கொடி ஆனவர். சத்துருவின் சேனைகளை அதிர வைத்து ஓட வைக்கும் சிலுவை வெற்றி கொடியை ஏந்தினவர் எங்கள் இயேசு. அமேலேக்கியர் இஸ்ரவேலருக்கு விரோதமாய் யுத்தம் செய்ய வந்தபோது மோசே மலை உச்சியில் ஏறி தன் கையிலுள்ள கோலை ஒரு கொடியைப் போல் உயர்த்தினார். மோசே தன் கையை ஏறெடுக்கையில் இஸ்ரவேலர் மேற்கொண்டார்கள். அவர் தன் கையை தாழ விடுகையில் அமலேக்கு மேற்கொண்டான். ஒவ்வொரு தேசத்திற்கும் ஒரு கொடி உண்டு. அந்த கொடியின் நிறங்களுக்கு, சின்னங்களுக்கு விசேஷ அர்த்தங்கள் உண்டு. தேசத்தில் முக்கியமானவர்கள் மரித்து போனால் அந்த கொடிகள் துக்கத்தை தெரிவிக்க அரை கம்பத்தில் பறக்க விடுகின்றன. யுத்தத்தில் வெற்றி பெறும் போது அந்த கொடிகள் கம்பீரமாய் உயரத்தில் மேன்மையாய் பறக்கின்றன. கர்த்தரே எங்கள் ஜெயக்கொடியானவர். அவர் ஒருபோதும் தோல்வி அடைந்தவர் அல்ல. அவர் சேனைகளின் கர்த்தராய், யுத்தத்தில் பராக்கிரமமுடையவராய், எங்களுக்கு ஜெயக்கொடியானவராய் இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, வெள்ளம் போல் சத்துரு வரும்போது கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார். அன்று மோசே இஸ்ரவேலருக்கு கொடியேற்றினார். ஆனால் இன்று நமக்காக ஆவியானவர் கொடி ஏற்றுகிறார். அந்த கொடி வல்லமையுள்ளது, ஜெயமானது மட்டுமல்ல, அன்பின் நேச சின்னமாகவும் இருக்கிறது. நாங்கள் சொல்லுவோமா, எங்கள் ஜெயக்கொடியானவர் எங்கள் தேவன், அவரே ஜெகோவா நிசி. நாங்கள் உமது ரட்சிப்பினால் மகிழ்ந்து எங்கள் தேவனுடைய நாமத்தில் கொடியேற்றுவோம். நாங்கள் எல்லோரும் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். அல்லேலூயா.